கைத்தல நிறைதனி அப்பமுடவல் பொறி அப்பிய காரிமுகம் அடிபேணி கற்றிடம் அறியவர் புத்தியில் உறைபவர் கற்பகமென அடிவேகும் என்று விநாயகர் துதியோடு ஆரம்பிக்கப்பட்ட திருப்புகழ் பாடல் போல் நாளுக்கு நாள் muruganadiargal channel வளர்ந்து வருகிறது. அதன் சிறப்பு பார்வை உங்கள் பார்வைக்கு. ஸ்ரீவேல் முருகனுக்கு அரகரோகரா. எல்லாம் வல்ல சண்முகரின் பேரருளால் மார்ச் மாதம் சிறப்பு பார்வையை உங்களுக்கு வழங்குவதில் பெறுகிறேன். With blessing of Lord Shanmuga, I am proudly presenting March report of muruganadiargal channel two thousand fifteen. வணக்கம், வணக்கம், வணக்கம். இரண்டாயிரத்தி பதினைந்தாவது வருடம் மார்ச் மாத கணக்கில் பார்த்தால் வீடியோ பார்வையாளர்களாக நைன்டி தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட் தொண்ணூறாயிரத்தி அறுநூறு பேரும், விரும்பியவர்கள் இருநூத்தி இருபத்தி ஆறும், விரும்பாதவர்கள் பதினேழு பேரும், விமர்சனம் அளித்தவர்கள் நூற்றி எட்டு பேரும், மற்றவர்கள் பகிர்ந்து கொண்டவர் இருநூற்றி தொண்ணூற்றி மூன்றும், சந்தாதாரர்களாக இருநூற்றி இரண்டுமாக உள்ளது. இந்த வருடம் யூடியூப் சேனலில் வீடியோ இன் பிளேலிஸ்ட் என்ற புதிய தொகுப்பை வழங்கியிருக்கிறார்கள் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ். அதில் ஐநூற்றி பதிமூன்று பேர் வீடியோக்கள் என்று கணக்கிடப்பட்டுள்ளது. Welcome to all viewers of muruganadiargal channel for the report card of March two thousand fifteen. The performance of viewers is ninety thousand six hundred, likes is two twenty-six, dislike is seventy, comments is one oh eight, shares of the video is two ninety-three, subscribers is two oh two. Now the YouTube channel included video in playlist, that is five one three as newly. Thank you. இந்த வருடம் ஒரு புறம் இருக்க, போன வருடத்தில் இதே மார்ச் மாதத்தில் என்ன செய்தோம் என்று கணக்கிட்டு பார்க்கையில் பெர்ஃபார்மன்ஸ், அதாவது பார்வையாளர்கள் அறுபத்தி நாலாயிரத்தி நானூற்றி முப்பத்தி மூணை கொண்டிருந்தது. விரும்பியவர்கள் நூற்றி இருபத்தி ஒன்பது, விரும்பாதவர்கள் இருபத்தி மூன்று, விமர்சனம் அளித்தவர்கள் அறுபத்தி ரெண்டு, வீடியோவை மற்றவர்களுக்கு பகிர்ந்துள்ளவர்கள் எழுபத்தி ரெண்டு, சந்தாதாரர்கள் நூற்றி பத்து என்று உள்ளது.
In comparing to the last year March two thousand fourteen, the performance of viewers is sixty-four thousand four forty-three, likes is one twenty-nine, dislikes is twenty-three, comments of viewers sixty-two, sharing of the video seventy-two, and subscribers of Muruganadiargal added is one hundred and ten. போன வருடத்தையும் இந்த வருடத்தையும் ஒப்பிட்டு பார்க்கையில் சராசரியாக நாற்பது சதவிகிதம் உயர்ந்துள்ளது. போன வருடத்தில் பார்வையாளர்களாக அறுபத்தி நாலாயிரத்தி நானூற்றி முப்பத்தி மூன்று என்ற கணக்கில் இருந்து இந்த வருடம் தொண்ணூறாயிரத்தி அறுநூறு என்று நாற்பது பர்சன்ட் சதவிகிதம் இன்க்ரீஸ் ஆகியுள்ளது. அதேபோல் லைக்ஸ் போன வருடம் நூற்றி இருபத்தி ஒம்பது, டிஸ்லைக் இருபத்தி மூன்று, விமர்சனம் அளித்தவர்கள் அறுபத்தி ரெண்டு, மற்றவர்கள் பகிர்ந்தவர்கள் என்ற கணக்கில் எழுபத்தி இரண்டு, சந்தாதாரர்கள் ஆடு பண்ணியதில் சந்தாதாரர்கள் சேர்ந்துள்ளதில் நூற்றி பத்தாக இருந்தது. இந்த வருடம் இருநூத்தி இரண்டு. எல்லா வகையிலும் பார்க்கும்போது போன வருடத்தை விட நல்ல வளர்ச்சியை கண்டுள்ளது. அதேபோல் வீடியோ பதிவுகளில் போன வருடம் பங்குனி உத்திரம் மார்ச் மாதத்தில் வந்ததால் பத்து வீடியோ பங்குனி உத்திரமும், நூற்றி எட்டு திவ்யதேசம் போன வருடத்தில் இருபத்தி இரண்டு வீடியோக்களும், கந்தர் கலிவெண்பா ஒன்றாக முப்பத்தி மூன்று மொத்த வீடியோக்களை பதிவு செய்துள்ளேன். இந்த வருடம் அதை காட்டிலும் அதிகமாக முப்பத்தி நான்கு வீடியோக்கள் அதிகமாக நூறு சதவீதம் அதிகமாக பதிவு செய்துள்ளேன். திருப்புகழ் அறுபத்தி ஆறு வீடியோவும் Report Card ஆஃப் பிப்ரவரி ஒரு வீடியோவுமாக உள்ளது. எல்லாம் வல்ல சண்முகரின் பெயரால் சந்தாதாரர்களின் பெயராலும் இந்த முருகனடியார் சேனல் நான்கு நாள் வளர்ந்துள்ளது. எல்லாம் வல்ல சண்முகருக்கு சமர்ப்பிக்கிறேன். வணக்கம். முருகனடியார்கள் சீனிவாசன் விஸ்வநாதன். நாதவிந்து கலாதி நமோ நம, வேத மந்திர சுரூப நமோ நம, ஞான பண்டித சுவாமி நமோ நம வெகு கோடி என்ற திருப்புகழ் அருணகிரிநாதர் அணியில் தினமும் பதிவு செய்து வருகிறேன். இந்த வருடம் முழுவதும் திருப்புகழாகத்தான் இருக்கும் என்ற எண்ணிக்கையில் நாளுக்கு நாள் ஒவ்வொரு வீடியோவாக உங்களுக்கு பதிவு பண்ணுகிறேன். வணக்கம். முருகனடியார்கள் சீனிவாசன் விஸ்வநாதன். ஆதரவு தந்த எல்லா சந்தாதாரர்களுக்கும் பார்வையாளருக்கும் வணக்கம்.